வணக்கம் நேயர்களே, இது thamizha thamizha YouTube channel. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட இப்போ நடக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நமக்கு வந்து தெரியும், bjp யில வந்து திருச்சி சூர்யா அவர்களை வந்து நீக்கிட்டாங்க.
சூர்யா சிவா.
சூர்யா சிவா, அதான் திருச்சி சூர்யா சிவாவை அவங்கள வந்து நீக்கிட்டாங்க. அவங்களோட சேர்ந்து கல்யாண் ராமன் இன்னொருத்தரையும் வந்து நீக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி bjp பத்தியே வந்து அவதூறு பரப்புறதாகவும் உள்ள இருக்கிற தொண்டர்களை பத்தியுமே இந்த மாதிரி வார் ரூம் கிரியேட் பண்ணி பேசுறதா, அதனால அவங்கள வந்து நீக்கிட்டாங்க. நீக்கினதுக்கு அப்புறம் வந்து திரு இந்த திருச்சி சூர்யா சிவா பயங்கரமா விஸ்வரூபம் எடுத்த மாதிரி நான் பி bjp யில் இருக்கிற அத்தனை பேரையும் நான் என்ன என்னென்னலாம் செஞ்சாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலாலயத்தை இந்த ஏதோ இதில் புதைக்கிற மாதிரி ஒரு இதை போட்டு ட்வீட் போட்டு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேத்தி வந்து நான் தமிழிசை அவங்கள மட்டும் நான் உங்களையும் நான் விட மாட்டேன், நீங்கள் பண்ண எல்லா விஷயத்தையும் நான் வெளில சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு ப நீங்கள் பதவியில் இருக்கிற மட்டும் ஒரு மாதிரி, பதவியிலேருந்து வெளில உங்களை நீக்கினா நீங்கள் பண்ண தப்புக்கு வெளில நீக்கியிருக்காங்க, அதுக்காக எப்படியா சார்?
இல்லைம்மா, சூர்யா சிவா ஒரு நல்ல இளைஞர். அவரை திமுகவும் பயன்படுத்தி கொள்ளவில்லை, பாஜகவும் பயன்படுத்தி கொள்ளவில்லை. சூர்யா சிவா என்ன பெரிய உலகத்தில் தப்பு பண்ணிட்டாரு? திமுகவில் பல ஆயிரம் கோடி கொள்ளையடித்தவர்களெல்லாம் இன்னும் அரசியல் இருக்காங்க. திருச்சியில் நீங்கள் சிவாவே ஒரு சீனியர் லீடர் தான். இப்போ சிவா டெல்லி நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அனுப்பிடுறாங்க இருபத்தைந்து ஆண்டு காலமாக. அவரை நீங்கள் சிவாவுடைய அப்பா, சாரி சூர்யாவுடைய அப்பா சிவா, அவரையே திமுக சரியாக பயன்படுத்தலை.
ம் ம்
யார?
அது அவர் ஏன்னா அவர் இன்னும் திமுகல அங்க இருக்காரு சார்.
ஆமாம்,
அவர் அவர் இன்னும் அங்க பிரமுகர் தானே சார். அவர் அவருக்கும் வந்து ஒரு பொசிஷன் போட்டு இது பண்ணியிருந்தார்ல சார்.
இல்லைம்மா, இல்லை இல்லை இல்லை. திருச்சியில் இப்போ இருக்கக்கூடிய நேரு அமைச்சர் நேருவை நேருவை விட சீனியர் யார்?
ஆமா சார், சிவா அவர்கள். ஆமா.
சிவா.
ம்
அதாவது எமர்ஜென்சி காலத்தில் எமர்ஜென்சி காலத்தில் சிறையில் இருந்த திராவிட இயக்க இளைஞர்கள் மூணே பேர். ஒருவர் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், இரண்டாவது கோவை ராமகிருஷ்ணன், பிரபாகரனுடைய நெருங்கிய கூட்டாளி எண்பதுகளில். மூணாவது யாருன்னு கேட்டீங்கன்னா திருச்சி சிவா. மூணு பேர் தான் எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தியினுடைய நீங்கள் கடுமையான சர்வாதிகாரத்தை எதிர்கொண்ட மூன்று இளைஞர்கள். நேரு அப்போ எங்கே இருந்தார்? மிளகா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார் லால்குடியில்.
ம்
மிளகா வத்தல் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார்.
ம்
அவங்க அப்பா காங்கிரஸ்காரர், அவங்க அப்பா காங்கிரஸ்காரர்.
ம் காங்கிரஸ்காரர். ம்
இன்னைக்கு தமிழ்நாடு திமுக முழுக்க நேருவுடைய கட்டுப்பாட்டில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக முழுக்க நேருவுடைய கட்டுப்பாட்டில்.
திமுக.
இப்போ விக்கிரவாண்டி வேட்பாளரை அன்னியூர் சிவா நேருவுடைய ஆதரவாளர்.
ம்
இப்படி இது விடுங்க. ஆனால் இந்த தந்தையும் திமுக பயன்படுத்தி கொள்ளவில்லை, தனையனையும் திமுக பயன்படுத்தி கொள்ளவில்லை. அவர் திருச்சியில் இப்போ நேருவாள் நேருவால சிவாவுடைய வீடு தாக்கப்படுகிறது, கார் உடைக்கப்படுகிறது.
ம் ஆமாம் சார், இது வந்து நியூஸ் தான் இது.
அப்போ அவங்க அப்பாவையும் திமுக பயன்படுத்திக்கல, மகனையும் திமுக பயன்படுத்தி கொள்ளவில்லை. கனிமொழி ஆதரவாளராக இருக்கார், ஸ்டாலின் ஆதரவாளராக இல்லை, கனிமொழி ஆதரவாளராக இருக்கார். கனிமொழி ஆதரவாளராக இருந்தவரை நீங்கள் திமுகவும் கண்டுகொள்ளவில்லை. அப்புறம் அவருக்கு அரசியல் வேணும், பிஜேபிக்கு வர்றார். நேர் மாறான அரசியல், திராவிட இயக்கத்துக்கு நேர் மாறான அரசியல் எது?
ம் ம் நேரு bjp.
பிஜேபிக்கு வர்றாரு.
ம்
பிஜேபிக்கு வந்த பிறகு பிஜேபியில் அண்ணாமலையை விட ஆக்டிவாக இருந்தது சூர்யா சிவா தான்.
அண்ணாமலை அவர்கள்.
அண்ணாமலையை விட ஆக்டிவாக இருந்தது சூர்யா சிவா தான். அப்புறம் ஏன் கட்சி நீ கட்சி விட்டு நீக்கிறாங்க? ஆக்டிவாக இருக்கக்கூடாது. அதுதான் பிஜேபியினுடைய அரசியல். திமுக அதான் அரசியல். எல்லாம் சொல்கிறபடி நீங்கள் ஜால்ரா போட்டுட்டு இருக்கணும், சொம்பா இருக்கணும். நீ எப்படியா சுயமரியாதையாக இருக்கலாம்? இதுதான் சூர்யா சிவாவை பாஜகவிலிருந்து நீ முதல்ல நீக்கிறாங்க, அப்புறம் சேர்த்துக்கிட்டாங்க, இப்போ மறுபடியும் நீக்கியிருக்காங்க. இது என்ன ஆடு புலி ஆட்டமா? நீக்குவது சேர்த்துவது நீ சேர்த்துவது நீக்குவது. அப்போ திறமையான இளைஞர்கள் திமுகவுக்கும் தேவையில்லை, பாஜகவுக்கும் தேவையில்லை. என்ன காரணம்னா இவர்களை பொறுத்தவரை தனக்கு கீழே தான் இருக்கணும், தனக்கு தான் போஸ்ட் ஓட்டணும்.
ம்
தலைவர்களை தான் போஸ்ட் அடிச்சு ஓட்டணுமே தவிர தான் எப்படி வளர்ந்துடக்கூடாது. இரண்டாம் கட்ட தலைவர் இரண்டாம் கட்ட தலைவனாக இருக்கணும், மூன்றாம் கட்ட தலைவர் மூன்றாம் கட்ட தலைவனாக இருக்கணும், நாலாம் கட்ட தலைவர் நாலாம் கட்ட தலைவனாக இருக்கணும், அஞ்சாம் கட்ட தலைவன் கொடி நட்டிகிட்டே இருக்கணும், கொடி கட்டிகிட்டே இருக்கணும்.
மூன்றாம் கடத்தல்
அவன் படி தலைவனாக ஆகக்கூடாது. தலைவனா யார் ஆகணும்? நேரு புள்ள ஆகணும், துரைமுருகன் புள்ள ஆகணும், டிஆர் பாலு புள்ள ஆகணும். எல்லாம் மத்திய மந்திரிகள், மாநில மந்திரிகள், ஒரு லட்சம் கோடிகள். திமுக அப்படித்தான் பாலிடிக்ஸ் வச்சிருக்கு, பாஜகவும் இப்படித்தான் பாலிடிக்ஸ் வச்சிருக்கு.
பிஜேபியும்.
அப்போ அப்பனும் மகனும் அப்ப திமுகவுக்கு நேர்ந்து விட்டாச்சு, திமுகவுக்கு நேர்ந்து விட்டாச்சு. அப்போ திமுகவில் எனக்கு தெரிஞ்சு எந்த பலனும் இல்லை அவருக்கு. சரி, மகனை பிஜேபியில் நேர்ந்து விட்டாச்சு. ஆ பிஜேபியில் ஏதாவது ஏதாவது ஒரு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்களா? ஆ ஒரு எம்பி சீட் கொடுக்குறாங்களா? இல்லை அந்த இளைஞன் த தமிழ்நாடு முழுக்க bjp இருக்கிறத பரபரப்பாக காமிச்சதே சூர்யா சிவா தான். அது சூர்யா சிவாவுக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு சீட்டு கொடுத்துருக்கணும். ஜெயிக்கிறாரோ தோக்கிறாரோ அவருக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபாய் தொகுதியை செலவு பண்ணணும்.
ம்
ஒன்றுக்காக அதை டுபாக்கூர்லாம் வேலை சீட்டு கொடுத்துருக்காங்க bjpயில். ஏன் இந்த இளைஞனை bjpயில் வளர்த்தி விட்டா என்ன? அப்போ
அவருக்கு இன்னும் நல்ல அரசியல் அனுபவம் இருக்குல்ல சார், நல்லா.
ஏங்க அவங்க அப்பா தான் திமுகவுடைய அடையாளங்க.
ம்.
கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவி பாடும்.
கவிப்பாடு.
ஸ்டாலினுக்கு என்னங்க தகுதி இருக்கு? உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு? அப்பா முதலமைச்சர் வீட்டு புள்ள அதானே. இன்பநிதிக்கு என்ன தகுதி இருக்கு? உதயநிதி பிள்ளைக்கு என்ன தகுதி இருக்கு? எங்க அப்பா துணை முதலமைச்சர் ஆக போறாரு, தாத்தா முதலமைச்சர், கொள்ளு தாத்தா நிரந்தர முதலமைச்சர், இதுதாங்க தகுதி. ஏன் இந்த தகுதி சூர்யா சிவாக்கு இல்லையா? எனக்கு தெரிஞ்சு அரை நூற்றாண்டு காலம் திராவிட இயக்கத்தை டெல்லியிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் தெரு தெருவா கூவி திரிகிறவர்.
ம்.
இந்த திருவிழை திருவிளையாடல கேட்பாங்கல்ல, நீ எங்க யாருப்பா சிவபெருமான் புலவரன் எங்க இருப்ப? நான் தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன், தெரு தெருவா தெரிகிற வாழ். இது மாதிரி அவரு திமுகவுடைய சிவபெருமான். டெல்லியில் அவர் தான் அடையாளம். முரசொலி மாறன் காலத்திலையும் அவர் தான், டிஆர் பாலு காலத்திலையும் அவர் தான். ஏன் இப்போ அவருடைய மகனை அண்ணா அண்ணா திமுக கட்சிக்கு போனா கண்டிப்பாக மந்திரி சீட் கொடுத்துருவோம்.
ஓ.
சூர்யா சிவா அதிமுக பக்கம் போயிருந்தால் பாஜகவுக்கு போகாமல் அதிமுக போயிருந்தா அவர் ஒரு மந்திரி.
ம். அப்படிதான் நீங்க சொல்றீங்க. இப்போ bjpலேருந்து வந்து சிடி நிர்மல்குமார் போனாரு. அவங்களுக்கு அதிமுகல எந்த ஒரு இதுவுமே கொடுக்கவே
ஏமா அவ நீங்க உங்களுக்கு எந்த ஊர்ல இருக்கீங்க? அந்த அந்தமான்ல இருக்கீங்களா? அவரு தாமா அதிமுகவுடைய I T wing chief.
Sir. I T wing chief. சரி, அது அது ஒரு பொசிஷன் நீங்க சொல்றீங்க.
ஆமா, அதுதான் பெரிய பொசிஷனு. கட்சியை கண்ட்ரோல் பண்றது கட்சியினுடைய பிரபகண்டா செக்ரட்டரி, கொள்கை பரப்பு செயலாளர் முதல்வர் பதவி இருக்குன்னு தெரியுமா?
சரி சார்.
ஜெயலலிதாவே கொள்கை பரப்பு செயலாளர் தான், தெரிஞ்சுங்க. ஜெயலலிதாவே அதிமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர்.
கொள்கை பரப்பு.
இப்ப அந்த கொள்கை பரப்பு செயலாளர் இதான் மாறி இருக்கு, ஐடி விங்கா மாறி இருக்கு. ஸ்ட்ராட்டஜி உருவாக்குற பிரசாந்த் கிஷோர் எவ்வளவு சம்பளம் தெரியுமா?
ம்.
எவ்வளவு சம்பளம்?
கோடிகள்ல.
ஆ அப்போ நிர்மல்குமார் கண்டிப்பா ஐடி விங் நிர்மல்குமார் அதிமுகவில் எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க, மந்திரி ஆகிறார். எழுதி எழுதி வச்சுக்கோங்க.
சரி.
இப்போ அண்ணா இந்த சூர்யா சிவா bjpயில் உழைத்த உழைப்பை அதிமுக உழைத்திருந்தால் கண்டிப்பாக கனிமொழி எதிர்த்து நிறுத்தியிருப்பாங்க. எங்க? தூத்துக்குடியில். அடுத்து கண்டிப்பாக இருபத்தி ஆறில் திருச்சியில் நேருவை எதிர்த்து களமிறக்கியிருப்பாங்க. யார?
இவங்க திருச்சி சூர்யா.
சூர்யா சிவாவை எதிர்த்தா நேருவுக்கு தண்ணி காமிச்சிருப்பார் சூர்யா சிவா.
ஆ. ஆ, ஏன்னா அங்க என்ன ரெண்டு பேருமே நல்ல வந்து ஒரு என்ன சொல்றது சார், பழம் தின்னு கொட்டை போட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆ அப்போ இப்போதான் கரெக்டாக புரிஞ்சிருக்கீங்க. ஆ டியூப் லைட் மாதிரி கொஞ்சம் வெளிச்சம் வரக்கு லேட் ஆகும், ஆனால் வெளிச்சம் வந்துடும். அது போல தான்.
என்ன சொல்றீங்களா?
ஆ அப்போ திருச்சியில நேருவுக்கு நேரடியான மோதக்கூடிய ஆள் யாரு?
ஆமா, இவங்க தான் சார்.
ஆ அப்போ ஆ பிஜேபியில அதை பயன்படுத்தல.
உங்களுக்கு அனுபவம் இருக்கு.
அதிமுகவில் சேர்ந்திருந்தால் சூர்யா சிவா திருச்சியில் அவர் தான் ஹீரோ. யாரை எதிர்த்து? நேருவை எதிர்த்து. பெரிய சமூகம், பெரிய சமூகம், ஜாதி பின்னணி இருக்கு, அரசியல் பின்னணி இருக்கு.
சமூகம். ம். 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 ம்.
திருச்சியில திருச்சி சுத்தி திருச்சி சிவாவை தெரியாத ஐம்பது ஆண்டு கால எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல்வாதியே இல்லை. இப்போ இந்த இளைஞனை bjp இழந்தது, பின்னாடி bjp வருத்தப்படும்.
ம். எஸ் சார், அதுதான் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு தான் சார் நீக்கியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு தான் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாமா, ஒரு அம்மா ஒரு நாள் அரசியல் இல்லைனாலும் மறந்துடுவாம்மா. ஒரு வாரம் இல்லைன்னா நீங்கள் அரசியல் என்ன சொல்லுவான், தூங்கும் போதே காலை ஆட்டி ஆட்டிட்டு தூங்கணும்,
ஏன்னா நீ செத்துட்டு போயிட்டு.
கல்ல வச்சிருவான். இது அரசியல். ஒரு வருஷம் கழிச்சு சூர்யாவா சிவாவா எந்த ஊருன்னு கேட்பான்.
ம். ம்.
எடப்பாடி போய் எந்த ஊருன்னு கேட்கிறானுவா.
சார், ஏன்னா அவர் யதார்த்தமா பேசக்கூடியவர், நல்ல போல்டா எல்லா பாயிண்ட்ஸையும் எடுத்து சொல்றவரு. அப்போ இன்னொரு கேள்வியும் இங்க வந்து இதுவும் சமூக வலைதளங்கள்ல பேசப்படுறது என்னன்னா, அவ்வளோ தூரம் வந்து எஸ் வி சேகர் அவர்களாகட்டும் சரி, எல்லாருமே வந்து இதே மாதிரி சமூக வலைதளங்கள்ல மாநில தலைவரை பத்தி தப்பா பேசினா அவங்களை இன்னும் நீங்க கட்சியில பொறுப்புல வச்சிருக்கும் போது ஏன் இவரை வந்து நீக்கினீங்கன்னு கேட்கறது வந்து ரொம்ப வேலிடான ஒரு பாயிண்டா
இவர் வளர்ந்திருக்காரு, இவர் வளர்ந்திருக்காரு. ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய சமூகத்தினுடைய அடையாளம். அவங்களுக்கெல்லாம் பெரிய சமூக பின்னணி இல்லை. திருச்சியில் நின்னா நேரு ஏற்று சூர்யா சிவா நின்னாருன்னா நேரு தண்ணி குடிக்கணும்.
அந்த அளவுக்கு பயம் இருக்கு.
அதாவது என்ன தண்ணி? மினரல் வாட்ரு, பிஸ்லரி வாட்டர் தண்ணி குடிக்கணும். நான் வேற ஒரு தண்ணியெல்லாம் சப்ப சொல்லலை, தப்பாக நினச்சக்கூடாது. அப்போது இந்த இளைஞனை கண்டிப்பாக பிஜேபியும் வருத்தப்பட போகுது, திமுக வருத்தப்பட போகுது. இந்த இளைஞனுக்கு சரியான இடம் அதிமுக தான் என்பதுதான் என்னுடைய ஆலோசனை.
ஓகே, பட் அதான் சார் கேட்க வந்தேன்.
அடுத்துமா இப்போ பண்ருட்டி ஆ
பண்ருட்டி ராமச்சந்திரன் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இது வந்து இனிமே அதிமுகவோட காலம் இல்லை, திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு சார். இது வந்து மக்கள் மனசுல ஆல்ரெடி ஒரு விஷயம் ஆழமா பதிஞ்சிருக்கு. அதிமுகவோட பின்னணி என்ன, அதிமுக இருக்கா, இத்தனை நாலு கோஷ்டி இருக்கே, இவ்வளவு உட்பூசல் இருக்கே அப்படின்ற மாதிரி. இப்போ கரெக்டா இவரும் திமுக வெர்சஸ் பாஜகன்னு சொல்றாங்களே சார், இது ஏற்புடையதா?
இல்லைம்மா, எனக்கு ரொம்ப என்னன்னா பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய அடையாளம் என்ன? அதிமுக தான் அடையாளம்.
ம்.
எம்ஜிஆர் தான் அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்தார். திமுகவிலிருந்து வந்தார்.
ம்.
திமுகவில் இவர் வந்து மின்சாரத்துறை அமைச்சர். ஆனால் இவரை தமிழகம் முழுக்க கொண்டு போனது யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் ராமச்சந்திரன், இவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு ராமச்சந்திரன் தான்.
ம்.
இவர் பண்ருட்டி, இவர் எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன். அப்போ ம மருதூர் எஜ்ஜி கோபால ராமச்சந்திரன், எம்ஜிஆர், ம மருதூர் கோபால மேனன் ராமச்சந்திரன், இதுதான் எம்ஜிஆர்.
ம். ம்.
அப்போ இந்த ரா பண்ருட்டி ராமச்சந்திரன் திராவிட இயக்கத்தில் அதிமுகவை அழிஞ்சே போச்சுங்கிறார். பாஜக தான் அடுத்த எதிர்காலத்தில் வள
ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தாங்களும் சரி, இல்ல வந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்றது பாஜகவுக்கு தான் இருக்கு அப்படின்னு இவரே இப்படி சொல்றது உண்மையாவே.
ரொம்ப வருத்தமாக இருக்குமா? ஏன்னா எம்ஜிஆருடைய தொண்டை பல கோடி தொண்டை இருக்கான்.
ம்.
ரெட்டை இலைன்னு ஒன்று இருக்குது.
ரெண்டு கோடி பேர் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்றாங்க சார்.
அப்போ ஜெயலலிதா இதில் ஒரு ப பல முறை முதலமைச்சர் இருந்தது. ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு முறை முதலமைச்சர் இருந்திருக்கு. எம்ஜிஆர் இந்த கட்சியை ஸ்தாபிச்சிருக்காரு. அவர் உயிரோடு இருக்க வரை முதலமைச்சர், எழுபத்தி ஏழில் முதலமைச்சராகி எண்பத்தி ஏழு வரை அவர் தான் முதலமைச்சர். இப்படி ஒரு கட்சியை அழிஞ்சே போச்சுன்னு பொசுக்குன்னு சொல்லிட்டாரு. என்ன காரணம்னா இவர் போன இடம் தப்பான இடம். எட எடப்பாடி கூட இல்லாமல் எங்கே போயிருக்காரு? ஓபிஎஸ் கூட போயிட்டார்.
ம்.
ஓபிஎஸ் கூட போனால் ஓபிஎஸ் கடைசியில் எங்கே போயிட்டார்? ராமநாதபுரத்தில் பலாப்பழம் விற்க போயிட்டார்.
ம்.
பலாப்பழத்தில் என்ன முக்கியது? ஈதான் முக்கியது. இப்போ பண்ருட்டி எதிர்காலத்தில் அதிமுக அழிஞ்சு போங்கிறார். இது எப்படி அதிமுக தொண்டன் இதை ஏற்றுக்கொள்வான்?
நாளைக்கே அதிமுக வந்து இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அப்ப இவர் என்ன சார் பண்ணுவாரு?
இவர் வெளியே உட்கார்ந்து குச்சி முட்டா சாப்பிட்டுட்டு இருப்பார், இல்லை மிச்சர் சாப்பிட்டுட்டு இருப்பார்.
இல்ல நாளைக்கே எப்படி வேணாலும் மாறலாம். ஏன்னா இதே இப்போ ஜெயக்குமார் அவர்களும் செல்லூர் ராஜாவும் செல்லூர் ராஜு அவர்களும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க சார். என்னன்னா இப்போ விஜய் அவர்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா என்ன, நாளைக்கு எப்படி வேணாலும் அரசியல் களம் மாறுன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவே மாறும்போது அதிமுக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா கூட எவ்வளவோ வந்து அதுக்கு சான்சஸ் இருக்குல்ல சார். அப்ப இவர் என்ன?
அம்மா, அதிமுக அழியாது. ஏன் அழியாதுன்னா, எடப்பாடி இல்லை யார் இல்லைனாலும் அதிமுக இருக்கும், ரெட்டை இலை இருக்கும், ரெட்டை இலை இருக்கும்.
ம். ம்.
எடப்பாடி நம்பியா ரெட்டை இலை இருக்கு? இல்லை ஜெயலலிதா நம்பியா இருந்தது?
கண்டிப்பா சார்.
இல்லை. எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி தமிழ்நாடு பூரா பட்டி தொட்டி, குளம் குட்டை, ஏரி கம்மா, மரம் மட்டை, செடி செக்கு கிராமத்தில் சொல்லுவான். இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கு. எது? அதிமுக. அதிமுக கொடிக்கம்பம் பறக்காத குக்கிராமங்களே இல்லை. எம்ஜிஆர் போட்டா இல்லாத சரி ஆ ஒரு குடிசை வீடு கூட இல்லை.
ஒரு வீடே இல்ல. கண்டிப்பா. கண்டிப்பா.
இங்க எம்ஜிஆர் படத்தை இல்லாத சின்ன கிராமம் கூட இன்னைக்கு இல்லாமல் இல்லை. இதுதான் அதிமுக. அதிமுக திமுகவுக்கு எதிர்ப்பாக ஒரு பெரிய மனித கூட்டமே இருக்கு. எங்க?
தமிழ்நாடு முழுக்க.
தமிழ்நாட்டுல.
இவரை வந்து அரசியல் சன்னியாசியாக மாறிட்டார். உண்மையாகவே எடப்பாடி கூட இருந்தாருன்னா இவருக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கும். மரியாதை இல்லைன்னா கூட தான் வளர்த்த இயக்கம் எது?
ம் அதிமுக.
அதிமுக. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எம்ஜிஆர் ஈழ பிரச்சனையை ஆதரிக்கிறார், பிரபாகரனை ஆதரிக்கிறார்.
ம்
இந்திரா காந்தி உயிரோடு இருந்த காலத்தில் இந்திரா காந்தி பண்ருட்டி ராமச்சந்திரனை எங்கே அனுப்புது? ஐநா சபைக்கு அனுப்புது. இலங்கை தமிழருடைய நலன் பற்றி பேசுவதற்கு எம்ஜிஆர் சொல்லி இந்திரா காந்தி எங்கே அனுப்புது?
ஐநா.
அமெரிக்காவில் போய் அதிமுக சார்பா ஐநாவில் பேசிட்டு வந்தார்.
சார் அப்போ எவ்வளோ பெரிய ஒரு சார் ஆளுமைன்னு கூட சொல்லலாம்ல சார். ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தவங்க வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இப்போ உலகமே திரும்பி பார்க்கறதில்ல அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்துட்டு இவர் எப்படி சார் அந்த ஒரு கட்சியிலேயே
அழிஞ்சே போச்சுக்கிறாரு. அழிப்பதற்கு அழிப்பதை அப்படி நோக்கம் மறைமுகமா. ஓபிஎஸ் அழிச்சிட்டாரு, சசிகலா அழிச்சிருச்சு, குக்கர் டிடிவி அழிச்சிட்டாரு. இப்படி ஆளாளுக்கு அதிமுகவை அழிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதிமுக அழியாது, அது சாகா வரம் பெற்றது.
ம்
எம்ஜிஆர் என்ற ஒரு மனிதன் மேலிருந்து பார்த்துட்டே இருக்கார். ஆ மேலிருந்து அதிமுகவுடைய குலசாமி யாரு?
ம்
எம்ஜிஆர். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு குலசாமி இருக்கு.
ம் ம்
ஆ இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு குலசாமி இருக்கு. இப்போ வருஷம் வருஷம் போய் ஒரு ஆடை வெட்டி எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு சாமிக்கு படைச்சு, ஆ இதுதான் எல்லா எல்லா தமிழர்கள் பூராம குலசாமிக்கு என்ன வெட்டுவாங்க?
கெடா வெட்டுவாங்க.
கெடா வெட்டுவாங்க. அப்போ அதுபோல் அதிமுக குலசாமி யாருன்னா எம்ஜிஆர். இந்த குலசாமி கும்பிடுறான் யார்? அதிமுக ஒரு கோடி தொண்டன் கும்பிடுறான். அவன்தான் கவுன்சிலர் ஆகிறான், அவன்தான் நகர செயலாளர் ஆகிறான், மேயர் ஆகிறான்.
மாவட்ட செயலாளர், வட்டாட்சியர் எல்லாமே சார்.
மா பட் அதாவது எப்படி அமைச்சர் எடப்பாடி எப்படிங்க முதலமைச்சர் ஆக முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா
எம்ஜிஆர் போட்ட விதை, எம்ஜிஆர் போட்ட விதை, இந்த விதையை பல காகங்கள், பல பறவைகள், குருவிகள், கொக்குகள் எல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழுது.
வேற
இதை என்ன பண்றாரு பண்ருட்டி? தான் வளர்த்த மரத்தைய அடியில் வெட்டுறாரு. தான் உருவாக்கிய ஒரு அதிமுக குடும்பத்தை இப்போ என்ன ஒரு ஒரு மாணவன் அம்மாவையும் தம்பியும் கழுத்து அறுத்து கொண்டு இருக்கான்.
ம்
கொடுமையை பார்த்தீங்களா?
படின்னு சொன்னதுனால.
அப்போ என்னன்னா ஒரு இதில் ஒரு செய்தி எப்படி இருக்குன்னா, பாசத்தை குடும்பம் பாசத்தை காட்டி வளர்த்துவதில்லை. குடும்ப பாசம் அவன் அந்த தாய் மேலையும் தம்பி மேலையும் அவனுக்கு பாசம் இருந்தா அவன் இப்படி கொலை பண்ற அளவுக்கு சிந்திச்சிருப்பானா?
ம்
இந்த சமூக அமைப்பு எப்படின்னா, மார்க்ஸ் தான் சொல்லுவாராம், இந்த சமூக அமைப்பு நிர்வாணமான பொருளாதார உறவுகளை தவிர எதுவுமே இல்லை.
அதாவது பணம் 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 பணம். அதுதான் மார்க்ஸ் எவ்வளோ அருமையாக யோசிச்சு சொல்லியிருக்கார். நிர்வாணமான பொருளாதார உறவுகள். நிர்வாணமாக ஒண்ணுமே இருக்காது. பணம் பணம் பணம், பாசம், பற்று, சொந்தம் பந்தம், தம்பி, அம்மா, அக்கா, நண்பன், நண்பர், உறவினர், நண்பர், பழக்கம் எதுவுமே இல்லை, இருக்காது, எதுவுமே இருக்காது.
உறவுகள் அப்படின்னு எதுவுமே இல்லை சார்.
என்ன பணம், படி, பணம் பணம், படி படி. அரசாங்கம் தாம்மா தப்பு. அரசாங்கம் கல்வி இலவசமாக கொடுத்துக்கணும், மருத்துவத்தை இலவசமாக கொடுத்துருக்கணும். எவனுக்கு பணமே தேவைப்படாது யாருக்கும். சிங்கப்பூர் அரசாங்கம் கல்வி, மருத்துவம், குடியிருப்பு மூணு இலவசம் சிங்கப்பூரில். அங்கே ஏதாவது லஞ்சம் இருக்கா, ஊழல் இருக்கா? அது எதுவுமே இல்லை. ஆனால் இங்கே மனிதனுக்கு குடியிருக்கிற சாக வரைக்கும் சொந்த வீடு இல்லை. எல்லாம் யார் வாங்கி வச்சிருக்கா? அரசியல்வாதி டபுள் டாக்குமெண்ட் பார்ட்டி. ஒரு நல்ல இடம் இருந்தாலும் இன்னொரு டபுள் டாக்குமெண்ட் போட்டுருவான். ரெண்டாவது, கல்வி பூரா சாராய வியாபாரியாக விற்கிறான், கல்வி தந்தையாக இருக்கான். மருத்துவம் அப்படியே. அப்போ மூணும் இல்லைன்னு இந்த மூன்றையும் அடைவதற்கு என்ன தேவை? பணம் தேவை. பணம் பணம் பணம். உங்களை பார்த்தா நாலு பணம், என்னை பார்த்தா நீங்க பணம், அவரை பார்த்தா பணம், பணம் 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 பணம்.
சார் பணம்னு சொன்னது கரெக்டு தான் சார். ஏன்னா பணத்துக்குள்ளே கூட பணத்தெல்லாம் ஒழிச்சு வச்சுருந்தாங்களே சார்.
கொடுமை பார்த்தீங்களா? பெத்த தாயை அவன் எப்படி மனசு வந்து கழுத்தை கத்தி எடுத்து வெட்டியிருக்கான். தன்னுடைய கூட பிறந்த தம்பி, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், ரெண்டு பேரையும் கொலை பண்ணியிருக்கான்னா அவனுக்கு அரை சதவீதம் கூட பாசமே போய் சேரல.
பாஸ்
பாசத்தை ஊட்டி வளர்க்கல இந்த பொருளாதார அமைப்பு, இந்த சமூகம். சமூகம் தான் பெரிய குற்றவாளி. இந்த சமூகம் தான் பெரிய குற்றவாளி. இது இது மாதிரி மனநோயாளிகள் பல கோடி பேரை இந்த சமூகம் உருவாக்கியிருக்கு. இந்த சமூகம் தான் குற்றவாளி. சமூகம் என்பது பணம் சம்பாதிப்பதை மட்டுமே சொல்லிக் கொடுக்கிற ஒரு கரடு முரடான சமூக அமைப்பாக மாறிவிட்டது.
ஏன் சார்?
நீங்கள் ஒரு ஐரோப்பாவில் ஒரு இளைஞன் என்னன்னா, ஒரு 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 குழந்தை அகதியாக வரும்போது போட்டில் விழுந்து வந்து ஒதுங்கி கிடந்தது.
ம்
அந்த குழந்தைய பார்த்த பிறகு ஐரோப்பா நாடுகள் முழுக்க உலகத்தில் இருந்த ஒரு அகதிகளை பூரா கேட்டை திறந்து விடுறான், வரட்டும் அவன். பிரிட்டன்ல என்ன பண்ணிட்டான், அகதி பூரா கொண்டு போய் உகண்டாவில் வைக்கணும்னா அங்க இருக்கிற எதிர்கட்சி தலைவர் பூரா அந்த ஒப்பந்தத்தை கிழிச்சு வீசினான்.
ம்
வரட்டு உலக அமெரிக்கா வந்து குடியேறிகளின் நாடு. உலகத்திற்கு அகதி போல போய் செட்டில் ஆகிற இடம் அது அமெரிக்கா. அந்த நாட்டுக்கு பேரே குடியேறிகளின் நாடு, வந்தேரிகளின் நாடு. ஆனா இங்க வரு எல்லா மார்வாடியும் பணம் சம்பாதிக்கணுங்கிறான். இங்க வருகிற எல்லா இந்த மண்ணிலை மண்ணில் பிறந்தவன் வளர்ந்தவன் எல்லாம் சேரியில் படுத்து கிடக்கிறான். ஆனால் இங்க வந்தேரி பூரா மாட மாளிகை கூட கோபுரத்தில் இருக்கான். மார்வாடிகள் எல்லாம் இப்போ
தமிழ் மண்ணில் பிறந்து வளர்ந்தவங்க அத்தனை பேரும் கஷ்டம்.
சேரி சேரியில் படுத்து கிடக்கிறான். சேரி இந்த சென்னை மீனவர் குப்பம் தலித்து குடியிருப்பு தான் இந்த சென்னை. ரெண்டு பேரும் ஆயிரம் வருஷம்னு அப்படியே படுத்து கிடக்கிறான். வந்தேரி ஊரா கூட கோபுரமா இருக்கான். இங்கே மனிதாபிமானம் கொல்லப்பட்டு விட்டது, பாசம் பற்று கொல்லப்பட்டு விட்டது, எரிக்கப்பட்டு விட்டது. மனுஷன் காலேஜ் ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், எதுக்கு ஓடுறான்? பணம் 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 பணம். இப்போ பெத்த தாயை ரசிச்சு கழுத்தை அறுத்திருக்கான், கூட பிறந்த தம்பியை கழுத்து அறுத்திருக்கான்னா இந்த சமூகம் அபாயகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த சமூகம் கொடூர நகங்களால் கொடூர முகங்களாக மாறிக்கொண்டிருக்கு. இதை பற்றி யார் சந்திப்பு சிந்திப்பது? எடப்பாடி ஸ்டாலின் சிந்திக்க நிலைமையிலையா இருக்காங்க? எத்தனை லட்சம் கோடியை கொள்ளையடிக்கலாம்? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் நாற்பது ஜெயிச்சு போயிருக்காங்க, இதை பற்றி சிந்திப்பாங்களா? இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை சிந்திப்பாங்களா?
இப்போ இந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதி ஜெயிச்சவங்க நாற்பது பேரும் என்ன சார் பண்ணுவாங்க நாடாளுமன்றத்தில் போயிட்டு?
நாடாளுமன்றத்தில் இன்னும் நாலாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி ஆக்கிடுவாங்க. இருக்கக்கூடிய நாற்பதாயிரம் கோடி நாலு லட்சம் கோடி ஆக்கிடுவாங்க. ஜெகத் ரட்சகன், டி ஆர் பாலு, கனிமொழி, தயாநிதி மாறன், இப்படி பல பேர், ஆ Rasa, B Rasa, C Rasa, எல்லா ஐயா ராசா, எல்லா ராசாவும் நான் பல ஆயிரம் கோடி.
ஆ ராசா, ஆ
கலாநிதி வீராசாமி, தயாநிதி மாறன், தமிழச்சி தங்கப்பாண்டியன், சிங்களச்சி தங்கப்பாண்டியன், எல்லா பல ஆயிரம் கோடி.
கலாநிதி தயாநிதி மாறன், தமிழச்சி தங்கப்பாண்டியன்.
தமிழ தமிழர்களை யார் காப்பாற்றுவது? கத்தி தான் காப்பாற்ற வேண்டியது. பெத்த தாயை கழுத்தை ஆட்ட ஆடு கோழியை கூட என்னால அறுக்க முடியாது, ஆடு கோழியை கூட என்னால அறுக்க முடியாது. ஆனால் பெத்த தாயை அறுத்திருக்கான். இந்த திராவிட இயக்கம் கற்றுக் கொடுத்த கலாச்சாரம் என்ன என்பதை நான் தெரிந்து கொண்டு இந்த சமூகத்தை, சமூக மாற்றம் எதை நோக்கி நகர வேண்டும்? காமராஜ் எங்கே, கக்கன் எங்கே, அம்பேத்கர் எங்கே, தந்தை பெரியார் எங்கே, ரெட்டமலை சீனிவாஸ் எங்கே? வாங்க எல்லாம் பொருந்து மறுபடியும் இந்த சமூகத்தை மாற்ற இந்த இந்த சமூகம் மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.